புனிதர் ஜான் ஹக்டன். இவர் ஒரு கத்தோலிக்க குருவும் கர்த்தூசின் துறவியும் ஆவார். அக்காலத்தில் இங்கிலாந்து மன்னன் எட்டாம் ஹென்ரியின் மேலாதிக்க சட்டத்தின் காரணமாக மரித்த முதல் ஆங்கில கத்தோலிக்க மறைசாட்சி ஆவார். இவருடன் மரித்த 40 மறைசாட்சியரில் இவர் முதலாவது மறைசாட்சியாக கருதப்படுகிறார். கிபி சுமார் 1486ஆம் ஆண்டில் பிறந்த இவர், இவரை பின்பற்றிய கர்த்தூசின் சபை சகா ஒருவர் எழுதிய ஆவணங்களின்படி கேம்பிரிட்ஜ் பல்கலையில் கல்வி பயின்றார். கிபி 1515ஆம் ஆண்டு லண்டனில் உள்ள சார்ட்டர் ஹவுஸ் அமைப்பில் சேர்ந்த இவர் கிபி 1523ஆம் ஆண்டு கிறிஸ்தவ ஆலயங்களில் உள்ள புனித பொருட்களை காப்பவராகவும், கிபி 1526ஆம் ஆண்டு பழங்கால ரோம அதிகாரியாகவும் உயர்ந்தார். கிபி 1534ஆம் ஆண்டு புதிய வாரிசுரிமை சட்டங்களின்படி கடைபிடிக்க வேண்டிய சத்திய பிரமாணங்களிலிருந்து தமக்கும் தமது சமூகத்தினருக்கும் விலக்கு அளிக்க வேண்டினார். இதன் பிரதிபலிப்பாக இவரையும் இவரது செயலுரிமையாளர் ஒருவரையும் கைது செய்து லண்டன் கோபுர கோட்டைக்கு இட்டு சென்றனர். அங்கே இவர்கள் அந்த புதிய சத்திய பிரமாணங்கள் கத்தோலிக்க சட்டங்களுக்கு ஒத்துப்போவதாக ஒப்புக்கொண்டனர். பின்னர் சார்ட்டர் ஹவுஸ் அழைத்து வரப்பட்ட இவர்கள் இருவரும் பெரும் ஆயுத படையினரின் முன்னிலையில் தமது மொத்த சமூகத்தினருடன் இணைந்து சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். கிபி 1535ஆம் ஆண்டு மீண்டும் அழைக்கப்பட்ட இவர்களது சமூகத்தினர் இங்கிலாந்து மன்னன் எட்டாம் ஹென்ரியை ஆங்கில திருச்சபையின் தலைவராக ஏற்றுக்கொண்ட சட்ட திட்டங்களின் சத்திய பிரமாணங்களை ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தப்பட்டனர். ஹக்டன் இம்முறை கர்த்தூசின் சபையின் பிற இரண்டு இல்லங்களின் முதல்வர்களான ராபர்ட் லாரன்ஸ் மற்றும் அகஸ்டின் வெப்ஸ்டர் ஆகிய இருவரையும் தம்முடன் அழைத்து சென்றார். ஆங்கிலேய சத்திய பிரமாணத்துக்கு விலக்களிக்க வேண்டி கெஞ்சிய இவர்களது சமூகத்தினர் அனைவரும் இம்முறை தாமஸ் கிராம்வெல் என்பவரால் மொத்தமாக கைது செய்யப்பட்டனர். கிபி 1535ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு விசாரணை மன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டனர். சியோன் மடத்தை சேர்ந்த ரிச்சார்ட் ரெனால்ட்ஸ் எனும் துறவி உள்ளிட்ட இவர்கள் அனைவருக்கும் மரண தண்டனை பிறப்பிக்கப்பட்டது. புனித ஜான் ஹக்டன் மற்றும் இரண்டு கர்த்தூசிய துறவிகளான அருட்தந்தை ரெனால்ட் மற்றும் அருட்தந்தை ஜான் ஹைல் ஆகியோர் கிபி 1535ஆம் ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதியன்று தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டனர். இறைவனுக்காக மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரின் வாழ்வை நம் வாழ்வில் விதைப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் காண்போம். புனித ஜான் ஹக்டன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.